நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நவம்பர் இருபத்தி ஆறில் இன்று அரசியலமைப்பு தினம். இந்த அரசியலமைப்பு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தில் அரசியலமைப்பு மீதான தனது உறுதிப்பாட்டை நாடு உறுதி செய்கிறது. அரசியலமைப்பு காட்டும் பாதையில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி நாடு முன்னேறுகிறது. அரசியல் சாசன சிற்பி டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கரின் வாழ்க்கை தொடர்பான பஞ்சதீர்த்த தலங்கள் கட்டுமானத்தின் மூலம் அவருக்கு மனம் நிறைந்த புகழஞ்சலி செலுத்தினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தட்பவெப்பநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி, உடல்வலி உள்ளிட்ட பாதிப்புகள் மற்றும் கண்களை சிவப்பாக்கும் காய்ச்சல் ஜனவரி மாதம் வரை தொடரும். பெரும்பாலும் இன்ஃபுளுயன்சா வகை காய்ச்சல் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே நேரம் பாதிப்பு கண்டறியப்பட்டவுடன் உரிய டாக்டரை சந்தித்து சிகிச்சை பெறுவது அவசியம் என பொது சுகாதாரத்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கோவில் நிதியில் துவங்கப்பட்ட கல்லூரியில் இந்துக்கள் மட்டுமே பணி நியமனம் பெற தகுதியுள்ளது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பள்ளி மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்களுக்கு கட்டாய பணி ஓய்வு வழங்கவும், தனியார் பள்ளிகளில் மாணவ மாணவிகள் பாதுகாப்புக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது நல்ல முன்னெடுப்பு என பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கோவில்பட்டியில் ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவில் சாலையில் உள்ள வேகத்தடையில் தானாக முன்வந்து பொதுமக்கள் நடக்கும் நடைபாதையில் மெயின் ரோட்டில் விழிப்புணர்வு அம்சமாக வேகத்தடையில் சிறிய விளக்குகள் பொருத்தியும் வேகத்தடை கண்காணிக்கும் வகையில் வைத்து பொது நலத்துடன் செயல்படும் திரு கண்ணன் மற்றும் அவர்கள் நண்பர்கள் அவர்களுக்கு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கோவில்பட்டி கிளை சார்பாக தங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். பணியிடங்களை பாதுகாத்திடக் கோரி பழனி தாலுகா அலுவலகம் முன்பு பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம். நான்கு நாட்கள் பயணமாக நாளை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. கோவை விமான நிலையம் வரும் திரௌபதி முர்மு நீலகிரி செல்கிறார். நவம்பர் முப்பதில் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.